ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம வேடசந்தூரில் இருக்காங்க. பார்த்துருப்போங்க, நம்ம குஜராத்லேருந்து காட்டன் பில் ஏற்றிக்கிட்டு வந்த மாதிரி ஊருக்கு வந்த மாதிரி பார்த்துருப்போம். அப்பா வந்துட்டுங்க, நான் ஆனூர் கேட்டில் இறங்கி வீட்டுக்கு போயிட்டார் திருச்செங்கோடு. அப்புறம் நான் தாங்க வந்தேன் சிங்கிளாக இருக்கிறதுக்கு. இப்போ லோடு இறக்கியாச்சுங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம சிவகாசி போயிட்டுங்க. இப்போ எம்டி போகிறோங்க. சிவகாசி இங்கேருந்து ஒரு நூற்றி முப்பது ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் வருங்க எம்டி. போனோம்னா எந்த ஒரு லோடு ஏற்ற போகிறோம், பட்டாசு லோடு அப்படிங்கிறத பார்ப்போம். போகிற ரூட் வந்துங்க நம்ம வேடசந்தூர்லேருந்து திண்டுக்கல்லுங்க, அப்புறம் மதுரை, விருதுநகர், அப்படி போய் தான் சிவகாசி போக போகிறோம். அப்பா வந்துட்டு உசிலம்பட்டி வழியாக போக சொன்னாருங்க. வத்தலகுண்டு, உசிலம்பட்டி, பேரையூர், டி கல்லுப்பட்டி, எரிச்சநாத் அப்படி போக சொன்னார். ஏன்னா இதில் போனோம்னா ரெண்டு டோல்கேட் இருக்குங்க. எப்படி அது ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறுவா வரும். வந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம இப்படி போனோம்னா ஹைவேலேயே போயிடலாங்க நீட்டாக. ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஹைவே தாங்க. அதுக்கு மேலே ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் சிவகாசி சிங்கிள் ரோடு. இதில் நம்ம போனோம்னு வைங்களேன், திண்டுக்கல்லேருந்து கட் பண்ணி போனோம்னா உசிலம்பட்டி, வத்தலகுண்டு, உசிலம்பட்டி வர எல்லாமே ரோடு நல்லா இருக்குங்க. ஆனால் ஊரில் போய் போய் போவோம். சிங்கிள் ரோடுங்க, ஸ்பீட் பிரேக்கர் அதிகமாக இருக்கும். நம்ம போகிற நேரத்தில் ஈவினிங் டைமில் ஸ்கூல் வேறு விட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் அதில் போகிறது டீசல் போயிருங்க. அதனால் நம்ம நேராக போய் போயிடலாம். அப்புறம் பாருங்கள், இது ஃபுல்லாகவே நான் எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறேன் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே நான் கண்டினியூ பண்ணுறேன். அப்புறங்க ரேடியோ சிட்டி எஃப்எம் இருக்குல்லங்க, அதில் வந்துட்டு இன்றைக்கி வந்து செப்டம்பர் இருபதுங்க, வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நைட் வந்து வேர்ல்டு டூரிசம் டேங்க அடுத்த வாரம். அதனால வந்துட்டு நம்ம இப்போ விளாக் பண்ணிட்டு இருக்கலாங்க. நம்மகிட்ட வந்துட்டு கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்க. அதாவது எஃப்எம்ல வந்துட்டு கொஸ்டின்ஸ் கேட்க இன்டர்வியூ மாதிரி. அது வந்துட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நைட் வந்துட்டு கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்கங்க. அப்படி இன்றைக்கி கால் பண்ணி நம்மள அது என்னென்ன, அதாவது நார்மலாக ஜென்ரலாக அவங்க கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணுறது. நான் சொல்கிறேங்க, இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். அது வந்து என்னைக்கு இன்னைக்கு என்னைக்கு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, அது என்னைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு நான் இதில் நான் உங்களுக்கு நான் கிளியராகவே நான் நான் சொல்லிடுறேன். திண்டுக்கல் தாண்டி வந்தாச்சுங்க. ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். சைடு ஆங்கிள் வந்து சிவகாசியில் தாங்க போய் மாட்டணும். நம்ம லோடு மாநாட்டில் கூப்பிட்டு மாட்டிக்கலாம். இப்போ ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று போடுறேன், அதை பாருங்கள்.
பார்த்துருப்பீங்க, இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் வந்து இந்த திண்டுக்கல் தாண்டி ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. எம்டியில் ஓட்டவே முடியல, அப்படியே குதிச்சு குதிச்சு போகுதுங்க. இதில் நான் அதனால் அங்கே ஸ்லோ பண்ணி தாங்க போனேன். அது வந்து அப்படி போனாவே ரொம்ப டேஞ்சர் தாங்க பின்னாடி வர வண்டிக்கு. அப்புறம் பார்த்துருப்பேங்க, அந்த லாரிக்காரனும் ஒரு இண்டிகேட்டர் போடல லெஃப்டில் வரேன்னு சொல்லிட்டு. அடுத்தது இந்த பைக்காரர் சருன்னு அப்படியே உள்ளே வந்தாருங்க இண்டிகேட்டர் போடாமல். கொஞ்சம் இல்லைன்னா நேரம் அந்த முன்னாடி போயிட்டு இருந்த அக்காவை போட்டு தள்ளியிருப்பாங்க. வந்துருந்தா அப்புறம் நம்ம வண்டியில் தாங்க வந்து விழுந்துருப்பாங்க. அப்புறம் நம்ம போல நாரி போயிருக்கோம். டயர் பாருங்க கொஞ்சம் விட்டு விட்டு அடிக்குது, இது என்னன்னு பார்க்கணும். தெரியுதுங்களா? ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இப்படி தாங்க இருக்கும் விட்டு விட்டு அடிக்கும் போது. அதாவது தே தே தேயறது வந்துட்டு. இந்த பக்கம் பட்டனே இல்லை பாருங்கள், இந்த பக்கம் கொஞ்சம் பட்டன் இருக்குது. பார்த்துட்டு இந்த டைம் போய் அலைன்மெண்ட் செக் பண்ணுங்க. வண்டியே ஓட்ட முடியலங்க எம்டிக்கு எதுக்கும். அந்த இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப் வேறு போட்டுருக்காங்களா, வண்டியே ஓட்ட முடியல. சிவகாசிக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கேயும் இப்போ அந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் போட்டுருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தீபாவளி வர போதில்லைங்க, சரியான டிராஃபிக் ஆக போகுதுன்னு ஒரு ஒரு மாதம் சிவகாசியில் வரவே முடியாதுங்க. அதனால் ஸ்பீட் பிரேக்கர்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. குளிச்சுட்டு ரெடி ஆயாச்சுங்க. லோடு வந்து எந்த ஊருக்கு ஏற்ற போகிறோம்னா உண்ணாங்கிற ஊருக்குங்க. நம்ம பார்த்துருப்போம், உண்ணா வந்து ஒரு டைம் தான் போயிருக்கோம். உண்ணாங்கிற ஊருக்கு தான் ஏற்ற போகிறோம். லோடு மேனெலாம் வந்துட்டுருக்காங்க. வந்ததுக்கப்புறம் சைடு ஆங்கிலாம் மாட்டுவோம். கீழே மட்டும் லூஸ் பண்ணி விட்ருக்காங்க. வந்தாங்கன்னா போய் தூக்கி மாட்டினோம்னா அது ஒரு அரை மணி நேரத்து வேலை. மாட்டிட்டு அப்படியே லோடு எடுத்து கிளம்புவோம். நான் சொல்லியிருந்தேன்லங்க, எஃப்எம்மில் இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். வெள்ளிக்கிழமை நைட், நேற்று நைட் எட்டு மணிக்கு கால் பண்ணாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தொன்று. இது வந்து செப்டம்பர் இருபத்தி மூணு திங்கக்கிழமை சாயந்தரம் சென்னையில் மட்டும்தாங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது அந்த ஏரியாவில் சென்னையில். அதை நான் என்னென்ன அவர்கிட்ட நான் டீட்டெயிலாக கேட்டுட்டுங்க நான் அந்த வீடியோவிலே சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒத்தை ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கு.
அடுத்த டேர்னிங்ல இன்னும் பயங்கரமா இருக்கும்.
இந்த இடத்துலையா?
அடுத்து
இந்த ஊர் பேருனா
மேல ஓட்டணும்.
மேலோட்டம்பட்டியா?
மேலோட்டம்பட்டி.
மேலாவட்டாம்பட்டி.
என்ன இந்த தண்ணி சொன்னீங்க?
ம் வாங்க வாங்க, பல்லு கத்தல வாங்க, வரட்டு வாங்க. வரட்டு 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 வரட்டு. வீட்டுக்காரவங்க நேரம் ஏற்றக்கூடாதுன்னு கல்ல போடுங்க.
ரொம்ப டர்னிங்ல இருக்கு. இது நேராக சாத்தூர் போடுறோம்ண்ணா அது.
ஆமாம் ஆமாம்.
ஆ
இந்த செக் போஸ்ட் இருக்குல்ல, அங்கே கொண்டு போய் விட்டுரும்.
ஆமாம்.
அதுக்கு நேரம்
ஆ
மதர்ஸ் நீங்கள்கிட்ட தான் போகிறோம்.
ஆ ஆ ஆ ரைட்டு.
மறுபடியும் அதே ரோடு எடுத்துக்கிட்டு இருக்கோம்னே நம்ம. ஐயோ, ஒரு வண்டி வந்துருச்சுண்ணே, இப்போ என்ன செய்ய போறீங்க? ஆ, உள்ளே போயிருங்க.
இல்லை அண்ணா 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 உள்ளே போயிட்டார்.
டாடா ஏசிக்காரர் நல்ல ஒரு வழி விடுறாரு.
இந்த ரோடு தான் நீங்கள் அப்போ எடுத்தீங்க.
இந்த ரோடு இல்லை,
இந்த ரோடு தான். ஆமாம், இது
அது போகும்போது எடுத்ததுண்ணா.
இங்கனக்குள்ளே எடுத்தோம்.
அங்கே இல்லைன்னா அந்த கிளடி இருந்துக்கிடுச்சு.
எரடி இடையெல்லாம் வர முடியாது.
அப்படியே அண்ணா அப்படியே எல்லாத்தையும் காட்டுங்க. பாருங்க அப்படியே பாருங்க. அண்ணா உள்ள உள்ள காட்டுங்கண்ணா.
சைஸ் உங்க பாட்டி வீடு.
வண்டி ஓடுறது தெரியல ஸ்டேரிங்லேருந்து.
ம் தெரியுது.
ஆ தெரியலையா?
தெரியுது தெரியுது, எல்லாமே தெரியுது. ஊர் பொதுமக்கள் வீடியோவில் சொல்லுங்கண்ணே, ஊர் பொதுமக்களே அந்த வயரை கொஞ்சம் ஏற்றிக்கிட்டுங்க, எங்களுக்கு தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்க.
ஆ ஒயர் ரொம்ப கீழாப்புல இருக்குண்ணா.
ம் இந்த அங்கனக்குள்ள ஏதோ வண்டி வந்து தட்டி விட்டுச்சு போல.
ஏதோ தட்டி விட்டுருச்சுண்ணா. அதான் ரொம்ப ரொம்ப இறங்கி போச்சு.
ஆ,
சாப்பாடு இருக்குமாண்ணா வீட்லேயே வச்சுங்களா?
போகிற கடை
பரோட்டா தான் இருக்கும்.
ரைஸ் போடுவாங்கண்ணே, ரைஸ் போடுவாங்க.
ரைஸா?
புஷ்கா
ஆ
ரைஸ் வேணா வாங்கி சாப்பிடுங்க நீங்கள்.
வரவங்களாம் நேராக வண்டிக்குள்ளேயே அப்படியே வந்து விழுவுற மாதிரியே வராங்க. பயமா இருக்கு ரோட்டில்.
ஊர் விட்டாங்க.
ஏய்
பசங்களை யாரும் செருப்பே போடாம போயிட்டு இருக்காங்கண்ணா.
நீங்க லீடிங்களா இருக்கும்,
பூரா அங்காப்புல பாருங்க.
பாருங்க.
பக்கத்தில் உள்ளவங்க.
அதான் அதான் அதான். இந்த மலைக்கு இந்த குளம் நம்பி நினைக்கிறேன்னா மழை நான் ஒரு ஒரு மாதம் அடிச்சு நான் நெவுத்த போகுது.
ஆ
போனாலும் தண்ணி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சுத்தமாக இருந்துச்சு.
போன ட்ரிப் இருந்துச்சு.
வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் கிடந்துச்சு தண்ணி. இப்போ சுத்தமாக வத்தி போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்
இது என்ன அது பிள்ளையாரா? அம்மன் மாதிரி இருக்கு.
அம்மன்.
தண்ணி இருந்துச்சுன்னா முக்கியம் போல.
ஆ தண்ணிக்குள்ள இருப்பாங்க.
ஒரு நீச்சல்ல போய் அந்த போட்டு வரணும் போல.
ஆமாம்.
இன்னொன்று தூரம் எடுத்து போகிறாங்க அவ்வளோ.
நல்லா இருக்கும்.
சாப்பாடு இருக்குமாண்ணா? ஏதாவது புரோட்டா இருந்தால் கூட போதும், சாப்பிட்டு போயிடலாம். வாங்கிட்டு போயிடலாம்.
இருக்கு இருக்குண்ணே, இந்த கடையில் இருக்கும்.
ஆ ஆ
பகல்லேருந்து நைட் வரையும் கடை உண்டு.
அதான் அதான் அதான். அப்படியே ஓர விட்டுட்டானா?
ம் ரிட்டர்ன் பாட்டுங்க இருக்கான்னு கேட்டு வாங்கிட்டு போவோம். கடையை விட்டாச்சுன்னா வேறு கடையும் இல்லை.
கடை இல்லை. ஆமாம்.
சும்மா கடைக்கு முன்னாடி பாட்டுங்க போட்டோம். ஆ
அப்படி அப்படி அப்படி. ஆ சீனி வசகம் மெஸ்ஸை போட்டாலே போ.
வாங்க சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம். என்ன சில்லி?
என்னண்ணே தயிர் சாதம் இருக்கான், பரோட்டா இருக்கான், சிக்கன் ரைஸ் இருக்கான்.
நீங்கள் என்ன வரீங்க?
What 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 need food?
நீங்கள்
நான் சிக்கன் ரைஸ்.
நீங்கண்ணா?
Saturday only சிக்கன்.
நீங்கள்
லெமன் சாதம் காலை போடவா?
போடப்பா ஆண்டி சாமி,
போடுங்க. போடலாமாண்ணா?
போடுங்க போடுங்க.
ஆ
வாங்கியா.
எத்தனை பெருசு இருக்கா?
அஞ்சு அஞ்சு பெருசு.
எத்தனை பெருசு இருந்தா போதும்.
பார்த்துண்ணா, கையில் பட்டுற போகுது.
ஐயோ,
ஏய்
என்னண்ணா விளையாண்டுருக்கீங்க?
காத்தடிக்குது ரொம்ப,
எல்லாரும் சாண வேலையை பார்க்குறோம்.
காத்தடிக்குது ரொம்ப.
காத்தடிக்குதுண்ணா. போதுண்ணா, பெட்டி பூட்டிடுவா.
ஆ போட்டிருக்கா.
லாரி மேல காத்தடிக்குது, காத்தடிக்குது, காத்தடிக்குது.
இல்லைங்க
சும்மா பாருங்க, லாரி மேல காத்தடிக்குது.
காத்தடிக்குண்ணா, பாய் போடும்போது பாருங்க கண்டிப்பாக.
ஆமா, அதான் சுத்த விட்டுருவோம்.
ஆ லோடு ஏற்றியாச்சுங்க, பாய் போடலாம். காற்று வேறு அடிக்குது. போடலாமாண்ணா?
யார்?
போதுமாண்ணா? இருங்க இருங்க
ஆ பண்ணேன்.
இருங்க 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 இருங்க. டன். நம்ம என்ன பாய் போடுற ஸ்டைல் தானா?
ஆ
ஒரு மடிக்கிறது பாருங்க, அது மடிக்கிறது ஒரு ஸ்டைலு, கயிறு இழுக்கிறது ஒரு ஸ்டைலு.
ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி நம்மளை வண்டி ஓட்டமும் வீடியோ எடுத்தார்ல, அது ஒரு ஸ்டைலு. பல ஸ்டைல் உள்ள வச்சிருக்கீங்களாண்ணா?
நீங்கள் அவர் நீங்கள் லாரி எடுக்க போகிறாரு, அதை ஒரு வீடியோ எடுக்கிறீங்க.
ஏண்ணா
லாரி எடுப்பார், அதை ஒரு வீடியோ எடுக்கிறீங்க.
லாரியா? லாரி ஓட்டிங்களாண்ணா?
லாரி ஓட்ட தெரியாதுனே. லாரி ஓட்ட தெரிஞ்சு நானும் உணவு கண்டனர் ஆயிடுவேனே.
கண்டனரா?
கண்டனர்.
கண்டெய்னர் கண்டெய்னர்ண்ணா அது வந்து கண்டெய்னர்ண்ணா. டிரைவர், கிளீனர், கண்டக்டர் வந்து பஸ்ஸில் தான்.
ஆமா.
ம்
ஆ போதும் போதும்.
இன்னும் நிறையா பாய்.
லாரி கூட ஒரு அஞ்சு நாள் சேர்த்து விட்டுலாம். அந்த பாய் போடுறது, பாய் மடிக்கிறது பார்த்தீங்களா?
ம் பழைய
இதுதான் பெரிய சல்லை பிடிச்ச வேலை.
வாங்க அப்படியே வச்சுக்கோ. வாங்க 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 வாங்க.
கவரத்துக்கு மேலே வச்சிருக்காங்க.
ஓட்டம். ஆமாம்.
அந்த கவரத்துக்கு மேலே வச்சு
இதா
இழுத்த கவரு மேலே வச்சு இழுத்துருந்தா தான் சரியாக இருக்கும்.
பின்னாடி தள்ளி வச்சுக்கோ. தள்ளி விடா. வாங்கு. வாங்க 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 வாங்க.
லோடு ஏற்றிங்க நல்லா நீட்டாக பாய் கட்டியாச்சு. கிளாஸ் எல்லாம் கழுவி விடலாங்க. கழுவி விட்டு அப்புறம் அப்படியே பொறுமையாக கிளம்பலாம் ஊருக்கு. மணி இப்போ நைட்டு ஒன்றரை ஆகுதுங்க. வாடிப்பட்டி பக்கம் வந்தாச்சு. தூக்கம் கண்ட்ரோல் பண்ணவே முடியலங்க. இங்கே ஒரு பங்கில் வந்துட்டு பார்க்கிங் அவைலபிள்னு போட்டிருக்கு. போயிட்டுங்க நிறுத்தி படுத்து தூங்கிட்டு காலைல ஒரு அஞ்சு மணிக்காட்டம் எடுத்துகிட்டு அப்படியே பொறுமையாக கிளம்பலாம். நம்ம நாமக்கல் வந்தாச்சுங்க. வெயில் பட்டை கிளப்புதுங்க. ஏதோ பங்குனி சித்திரையில் அடிக்கிற மாதிரி அடிக்குது வெயில். டெம்பரேச்சரே பாருங்கள், வண்டியில் வந்துட்டு எண்பதுங்க. தனி காலைல பதினொரு மணி தான் ஆகுது. போன வருஷம் நேரம்லாம் மழை பட்டை கிளப்பிட்டு இருந்ததுங்க. அப்புறம் போகலாங்க, வண்டி கொண்டு போயிட்டு பட்டையில் விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம். நான் சொல்லியிருந்தேங்க எஃப்எம்மில் ரேடியோ சிட்டி எஃப்எம் வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்தேன் அப்படின்ட்டு. அது வந்துங்க செப்டம்பர் இருபத்தி மூணுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கக்கிழமை வந்து ஈவினிங் வந்து அஞ்சு இருபதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் நம்ம ஷோங்க. அதை நாளைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. சென்னைக்குள்ளே மட்டும்தாங்க. சென்னையில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் கேளுங்க, கேட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி ஆன்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. அதாவதுங்க காலேஜ் முடிச்சு கூட நான் இன்டர்வியூ போனது கிடையாதுங்க. ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் அதாவது இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு பயந்துகிட்டே இருந்தேங்க. ஸோ எதாவது சொதப்பிடுவோமோ ஒரு பதட்டமாகவே இருந்துச்சு. அப்புறம் நம்மளை கொஸ்டின் கேட்ட அண்ணன் பேர் வந்துட்டுங்க ஆர்ஜே முன்னா அவர் பேர். அவர் வந்துட்டு அவர் பேச பேசங்க அப்படியே நமக்கு என்ன சொல்கிறாங்க ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக ஃபீல் ஆச்சுங்க. அப்படி நானும் டக்கு டக்குன்னு அவர் கேட்க கேட்க பதில் சொல்லிட்டு இருந்தேன். ஒரு காலேஜ்லேருந்தே படிச்சுட்டு வந்த ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசினா எப்படி இருக்குங்க, ரெண்டு பேரும் மீட் பண்ணால் பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவர்கிட்ட ஃபோன் காலில் பேசும்போது அந்த தைரியம் வந்துருச்சு. அது வந்துங்க இப்போ வர செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளி வெள்ளிக்கிழமை வந்துட்டு வேர்ல்டு டூரிசம் டேங்க. அதுக்கு வந்துட்டு விளாக் பண்ணிட்டுருக்காங்கல்லங்க, அவங்கள வந்துட்டு அந்த வீக் ஃபுல்லாகவே ஒரு ஒருத்தராக வந்துட்டு இன்டர்வியூ எடுத்துகிட்டு கேள்வி கேட்குற மாதிரி அதுக்கு அப்படியே ஆன்சர் போட்டு அப்படியே நடுவில் ஒரு பாட்டு போடுவாங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டே வந்து பார்த்தோம்னா நம்மளை தாங்க எடுத்திருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷங்க. அவர் இப்போ லாஸ்ட்டாக தாங்க நம்ம வீடியோ ரீச் ஆகிருக்கு அவர்கிட்ட. இந்த ஆகஸ்ட்லேருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நமக்கு டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க இந்த ஆகஸ்ட்டு இந்த செப்டம்பருக்குள்ளே மட்டும். அதில் வந்துட்டு வீடியோ கொஞ்சம் ரீச் ஆகவும் நம்ம அண்ணனை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இந்த மாதிரி கேட்டாருங்க, இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணி பேசினார். ரொம்ப நன்றிங்கண்ணா. நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்கள் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி நம்ம சேனல்லையும் வந்துட்டு எஃப்எம்ல சொல்லுவீங்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்துட்டுங்க இதுக்கு வந்து காரணம் வந்துட்டு நான் மட்டும் கிடையாதுங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ண முழுக்க முழுக்க நீங்களும் தான் அதுக்கு காரணம். நம்ம நம்ம வாய்ஸ் வந்து எஃப்எம்ல வரத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான். அப்படியே போகலாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையா போயிட்டு வீட்டுக்கு போயிட்டுங்க நீட்டாக குளிச்சுட்டு கட்டிங் சேவிங்லாம் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இன்றைக்கி கிளம்ப போகிறோமா இல்லை அப்பா என்ன சொல்கிறாருன்னு தெரிலங்க. இன்றைக்கி இது ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு இது போகிறோமான்ட்டு. காலைல நாலரை ஒன்றரை நைட்டு ஒன்றரை மணிக்கு போய் நிறுத்தினாங்க இந்தியன் ஆயில் பெட்ரோல் பம்பில் பார்க்கிங்கில். நாலரை மணிக்கு அலாரம் வச்சாங்க. அலாரம் கேட்கல, ஒன்றும் கேட்கல. ஆறரை மணி வரைக்கும் தூங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு அப்படியே வந்தேன். வர வழியிலங்க நம்ம டேஸ்டி பேக்கரி சொல்லியிருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்டு வந்து கொட்டரோடு தாண்டி ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டரில் லெஃப்ட் சைடில் வச்சிருக்காரு. அங்கே போயிட்டு டீ சாப்பிட்லான்னு போகும்போது அங்கே ஒரு சப்ஸ்கிரைபர் இருந்தாருங்க. அவரை பார்த்து பேசிட்டு வர வழியிலங்க கரூரில் வந்துட்டு இளங்கோவன் சொல்லிட்டு ஒரு அண்ணங்க, அவரை பார்த்து பேசினேன். அவர் வந்துட்டு பைக்லேயே எல்லாம் நார்த் இந்தியா ஃபுல்லாக லடாக்கு இந்த மாதிரி மணாலி இங்கே எல்லாமே ட்ரிப்பு போயிருக்காருங்க. அவர்கிட்ட வந்து அடுத்த டைம் அவர் மீட் பண்ணால் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்போம். இப்போ வந்துட்டுங்க கிருபாகரன் சொல்லிட்டு ஒரு அண்ணங்க, அவர் வந்துட்டு இப்போ தான் மீட் பண்ண போகிறேங்க. வண்டி கொண்டு போய் பட்டையில் விட்டுட்டு எல்லாம் டோரெல்லாம் லாக் பண்ணிவிட்டு அப்படியே போக போகிறேன். ஸோ மறக்காமங்க செப்டம்பர் இருபத்தி மூணு நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு இருபதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் radio city F M ninety one point ஒனில் வந்துட்டு நம்ம பேசியிருக்க அந்த இன்டர்வியூ மறக்காமல் கேளுங்க. கேட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவில் நான் போடுற அடுத்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் ஒரு டைம் அந்த வாய்ஸில் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. கேளுங்க கேளுங்க கேட்டுகிட்டே இருங்க. இது உங்கள் radio city F M ninety one point one. நான் உங்கள் குணா. சரிங்க, பாய். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.